அன்பர்களே, இந்த பதிவில் நாம் அட்டகர்ம விளக்கமும் கருவூர் சித்தரின் வசிய ரகசியமும் என்பது பற்றி பார்ப்போம். ஓம் கிரிணி வருணியாரே மதர்நாமி சிவி வசியம் பவ்வே ஓம் ரீம் லக்குமி தேவி ஓம் வம்மம் வச விச நிறை மிருக வசீகாரி ஓம் கிளியுஞ்சவ்வு மகி. இவை வசியங்களுக்கு உண்டான கரூர் சித்தரின் மந்திரங்கள் என்று கூறிக்கொள்வதோடு முதலில் அட்டகர்மங்களுக்கான விளக்கத்தை பார்ப்போம். மோகனம் என்பது ஒருவரை கவர்ந்து அடிமைப்படுத்தி மோகம் ஏற்படுத்துவது. இதனை செய்வதில் மிளகு முக்கிய பங்கு வகிக்கிறது. வசியம் என்பது ஆண் பெண் இருபாலாரையும் வசியப்படுத்துவதோடு பகைவர்களையும் வசப்படுத்துவது. இதனை செய்வதில் ருத்ராட்சம் முக்கிய பங்கு வகிக்கிறது. தம்பனம் என்பது ஒருவரை செயலற்றவராக செய்தல். இதனை செய்வதில் தாமரைக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. மாரணம் என்பது ஒருவரை மந்திரத்தால் மரணத்திற்கு ஆட்படுத்துதல். இதனை செய்வதில் ஊமத்தங்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. வித்வேசனம் என்பது நட்புள்ள இருவருக்கு இடையில் பகைமையை ஏற்படுத்தி விரோதிகளாக்குவது. இதனை செய்வதில் சொல்லப்படும் மந்திரம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆகர்ஷணம் என்பது தன் பக்கமாக இழுத்தல். இதனை செய்வதில் சங்குமாலை முக்கிய பங்கு வகிக்கிறது. பேதனம் என்பது பேதலிக்கவும் குழப்பமுறவும் செய்தல். இதனை செய்வதில் பளிங்குக்கல் ஆசனம் முக்கிய பங்கு வகிக்கிறது. உச்சாடனம் என்பது இருப்பிடத்தை விட்டு விரட்டுதல். இதனை செய்வதில் பலாமரப்பலகை முக்கிய பங்கு வகிக்கிறது. இவ்வாறான அட்டக்கர்மங்களாகிய வசியம், மோகனம், தம்பனம், உச்சாடனம், மாரணம், வித்வேசனம், ஆகர்ஷணம், பேதனம் ஆகியவற்றிற்கு கருவூர் சித்தர் வழங்கிய மந்திரங்களும் வழிமுறைகளும் மகத்துவம் மிக்கதாக சித்தர் உலகமே வியப்புறுகிறது. தமிழ் சித்தர்களான ஆதி 18 சித்தர்களில் ஒருவர்தான் கருவூர் சித்தர். இவர் உலகில் எல்லா திசைகளுக்கும் சென்று இறைப்பணி ஆற்றியவர். உலக மக்களின் நன்மைக்கு பயன்படும் விதமாக எண்ணற்ற மந்திரங்களை கூறியுள்ளார். அவற்றில் வசியத்திற்காக அவர் கூறி உள்ளவற்றை பற்றி இந்த பகுதியில் பார்ப்போம். வசியத்திற்கு சிறந்த மூலிகைகளாக பொன்னூமத்தை, கருஞ்செம்பை மூலம், வெண்குன்றி மூலம், மஞ்சள் கரிசலாங்கண்ணி, செங்கழுநீர் செடி போன்றவற்றை கூறுகிறார். அகத்தியரும் கூட தனது மாந்திரிக காவியத்தில் புருஷவசியம், லாட சங்கிலி வசியம், சகல மிருக வசியம், பட்சி வசியம், பஞ்சபூத கருவால் வசியம் என வசியக்கலையை பற்றி கூறியுள்ளார். சித்தர்கள் மூலிகைகளை அட்டக்கர்ம தொழிலுக்காக பறிக்கும்போது அவைகளுக்குரிய வசிய மந்திரத்தை ஓதி முறையாக பறித்தால் மட்டுமே அந்த மூலிகைகளின் பயன்கள் பலிதம் ஆகும் என்று கூறுகிறார்கள். பொன்னூமத்தை செடியை முறைப்படி மந்திரம் சொல்லி அமாவாசை அன்று பறித்து நிழலில் உலர்த்தி குழைத்து எடுத்து ஒரு சுத்தமான குப்பியில் அடைத்து வைத்து கொள்ள வேண்டும். அதுபோல் சீதேவி செங்கழுநீர் செடியை முறைப்படி உரிய மந்திரம் சொல்லி அந்த செடியின் ஆணிவேர் அறுபடாமல் பிடுங்கி தாமரை நூலால் திரி செய்து கபில நிற பசுவின் பாலில் இருந்து தயாரிக்கப்பட்ட நெய்விட்டு மைப்போல் அரைத்து குழப்பி அதனை திலகமாக இட்டுக்கொண்டால் மன்னர்கள் முதல் அனைவரும் வசியமாவார்கள். அவர்களிடம் நாம் நினைத்தவைகள் நடக்கும் என்று கூறுகிறார். மேலும் கருவூர் சித்தர் வெண்குன்றி மணி கொடிக்கு அமாவாசை அன்று காப்பு கட்டி பூசை செய்து உரிய மந்திரம் ஓதி பிடுங்கி வாயில் போட்டுக்கொண்டால் மிருகங்கள் வசியமாகும், மதம் பிடித்து செல்லும் யானை கூட வசியமாகும் என்கிறார். ஒரு வெள்ளிக்கிழமையில் மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடிக்கு காப்பு கட்டி மறு வெள்ளிக்கிழமை உரிய மந்திரம் ஓதி எடுத்து தலையில் வைக்க அரசன், மன்மதன் உட்பட அனைத்து மக்களும் வசியமாவார்கள் என கருவூர் சித்தர் கூறுகிறார் எனும் இச்செய்திகளோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.